வாழ்க தமிழ், வளர்க இங்கிலீஷ்.
அவரவருக்கு அவரவர் தாய்மொழி இருக்குது, பயன்பாட்டு மொழியா ஆங்கிலம் இருக்குது. தேவைன்னா ஹிந்தி கற்கலாம், ஹிந்தி மட்டும் எந்த மொழியும் கற்கலாம்.
என்னமோ ஏதோ எண்ணம் திரளுது கனவில்.
நீங்க ஒண்ணு நீங்க வெளிப்படையா தெரிஞ்சுக்கணும், இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா என்பது இந்தி பேசுகிற மக்கள் வாழக்கூடிய நிலப்பரப்பு தான்.
Hindi is not the national language of India. It's just another language. And there is no national language for India.
India என்பது இந்தி பேசுகிற மக்கள் வாழக்கூடிய நிலப்பரப்பு தான்.
ராத்திரியில விளக்கு பிடிக்கணும்னு நான் பார்த்திருக்கேன், பகல்ல பல்ப பிடிக்கிறவங்க இப்பதான் பாக்குறேன். ஆம்பளை போட்டி போட்டு சம்பாதிக்கணும், இப்படி
இந்தியர் என்பது இந்தி பேசக்கூடியவர்கள் தான். நாமெல்லாம் உங்களுக்கு பொறுத்தே கிடையாது. குறிப்பா
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மனசுல இருக்கிறது ஏதோ வாய்வருக்கு வருது, அது கக்காம கப்பன் முழுங்கிட்டு இருக்கு. அப்படி முழுங்காத, புடுங்கி தள்ளிடும்.
புடுங்கி தள்ளுமா?
தமிழகத்தில் பல பள்ளிகளில் மும்மொழி கொள்கை இருக்கும் பொழுது அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் மாணவிகளுக்கு மட்டும் ஏன் மும்மொழி கொள்கை மறுக்கப்படுகிறது?
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, நன்னாரி வீத்த வவ்வாலுக்கு பிறந்த பயமில்ல.
ஆக எட்டு வயசுக்குள்ள படிக்க ஆரம்பிச்சா மொழியை அதிகம் கற்றுக்கொள்ளலாம்.
அக்கா dumilisai, உங்க திட்டம் என்னன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு விடுறதே டெய்லி கடும் பாடம் இருக்கு. உங்களுக்கு பாட சுமையை அதிகப்படுத்தி பள்ளிக்கூடத்துக்கே வர விடாம ஆக்கணும்னு திட்டம் போட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
எட்டிக்கிட்டு மிதிச்சே தண்ணில அடிக்குள்ள போயிருவேன்.
அத்தை மகள் தமிழ் இருக்க, ஆசை நாயகி ஆங்கிலம் இருக்க, ஊர் தேவடியா இந்தி எதுக்கு?
நான் ஸ்டாலின் அண்ணன் ஸ்டாலின் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் எத்தனை பள்ளிகளில் மூன்று மொழி கொள்கை பின்பற்றப்படுகிறது என்பதை எங்களுக்கு சொல்லுங்க.
நீ யார்? Who are you?
உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் நடத்தும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், தனியார் பிரபலங்கள் நடத்தும் பள்ளிகள் எல்லாத்துலயும் மும்மொழி கொள்கை இருக்கிறது. எல்லாத்துலயும் ஹிந்தியும் இருக்கு. நாங்க ஹிந்தின்னு சொல்லல, மூன்றாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் தான் சொல்றோம். உங்களுக்கு படிப்புறதுனாலே உங்களுக்கு பிரச்சனை தான், எனக்கு தெரியும். திமுகவிற்கும் திராவிட மாடலுக்கும் படிப்புனாலே பிரச்சனை தான். இப்போ உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
கேக்குறாருல சொல்லுப்பா. என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
இந்த மாறி வரும் உலகத்துல, மாறி வரும் சவால் நிறைந்த உலகத்துல இன்னொரு மொழி தெரிந்தா குழந்தைகள் படிக்கிறேன்றாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஹிந்தி ஒழிகன்னு நாங்க என்னைக்கு சொல்லியிருக்கோம்? ஹிந்தி திணிப்பு ஒழிகன்னு தான் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் எங்க இருந்து உங்களுக்கு புரிய போகுது?
ஆனா படிப்புல ஏன் நீங்க பிரச்சனை பண்றீங்க? குழந்தைகள் படிக்கணும்ன்றாங்க, பெற்றோர் படிக்கணும்ன்றாங்க.
இன்னைக்கு கேந்திரிய வித்யாலயில போய் நாங்க சேர்க்கிறோம், ஏன்னா அங்க ஹிந்தி சொல்லி தருவாங்கன்னு சொல்ற பெற்றோர் இருக்காங்க.
க tamilisai ஹிந்தி படிக்க விரும்புகிற எல்லா சங்கி குஞ்சுகளையும் கொண்டு போய் கேந்திர வித்யாலயாவில் சேருங்க. கேந்திர வித்யாலயாவில் என் பிள்ளைகளுக்கு படிக்க சீட்டு கேட்டு நான் நடக்காத நடையும் கிடையாது, பண்ணாத முயற்சியும் கிடையாது. நீங்கள் கேந்திர வித்யாலயாவில் போய் சீட்டு கேளுங்க, கொண்டிலே சவுட்டி அனுப்பிடுவான்.
நாம ஹிந்தியை திணிக்கல, மறுபடியும் மறுபடியும் ஹிந்தி திணிக்கிறீங்க. ஹிந்தி திணிக்கிறோம் என்ற திணிப்பை நீங்கள் தான் கொடுக்குறீங்க.
நீங்க மொழிக் கொள்கைக்குள்ளேயே இந்த தலைப்பை முடிக்கலாம்னு பாக்குறீங்க. தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றது வெறுமனே ஹிந்தி திணிப்போ சான்ஸ்கிரிட்டைசேஷன் சொல்லக்கூடிய சமஸ்கிருத திணிப்பு மட்டும் இல்ல. மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொது தேர்வு வைக்கிறோம்னு சொல்றாங்க. அது தமிழ்நாட்டினுடைய மாநில கல்விக் கொள்கைக்கு எதிரானது. ஏன் குழந்தைங்களை நம்ம இங்க எட்டாவது ஒன்பதாவது வரைக்கும் ஆல் பாஸ் பண்றோம்னு சொன்னா அந்த குழந்தைக்கு பத்தாவது வரப்ப பதினோராவது வரப்பதான் படிக்கணும்ன்ற ஆர்வம் எண்ணம் வரும். அப்படி ஆர்வம் எண்ணம் வர்றதுக்குள்ளேயே நீ எல்லாம் வீட்டுக்கு போன துரத்தி அடிக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஹிந்தி திணிப்பு அல்ல, இன்னொரு மொழியை அரசாங்க பள்ளி மாணவர்கள் படிப்பதை இருமாப்போடு இவர்கள் மறுக்கிறார்கள்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நேற்றுல இருந்து தர்மேந்திர பிரதான என்ன ஆணவம், என்ன ஆணவம், எங்க ஆணவம் இருக்கு? சாமானிய மக்கள் படிங்கன்னு சொல்றது ஆணவமா?
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்பு?
சாமானிய மக்களை நாங்க படிக்க விட மாட்டோம்னு திமுக சொல்றது ஆணவமா? ஆக இந்த அரசாங்கம் தான் ஆணவத்தோடு செயல்படுகிறது. இதை நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக எடுத்து சொல்வோம்.
ஏண்டா இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தையா ஏமாத்த பாக்குற? இத உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க? அருவா. எங்க ஊர்லயும் அருவா தான். இன்னைக்கு ஒரு காலு ஒரு கையை மகனே, ஒரு தடவை மட்டும் போனாலும் உன்னை நான் விட மாட்டேன்டா.
அண்ணன் ஸ்டாலின் எத்தனை ஷூட்டிங் நடத்தினாலும் இனிமே அவர் ஆக்டிங்ல இருக்காரா, இல்லைன்னா ஆக்டிங் செய்துட்டு ஆக்டிங்னா உண்மையான பொலிட்டிக்கல் ஆக்டிங்ல இருக்காருன்னா இல்ல.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஆக்டிங் பிளஸ் ஷூட்டிங்ல தான் இருக்காரு.
முதல்ல அந்த கிழவி தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்லணும்.
அவருக்கே நம்பிக்கை இல்லை. இப்போ ஆக்டிங் ஷூட்டிங்லாம் பண்ணாதான் மக்களிடம் நாம் அணுக முடியும் ஒரு ஒரு நிலையை பாடி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள்.
எங்களை மாட்டி விடுறேன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள மாட்டம் வண்டு மாதிரி ஆளாள்ட்டு அடி வாங்கிட்டு இருக்க. பேசாம எங்க டீம்ல சேர்ந்துறேன் புஜிமா.
அதனால் பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி பலமாக நாங்கள் வெற்றி நடை போடுகிறோம்.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
மும்மொழி கொள்கை என்பது வந்து பாசிச அணுகுமுறைன்னு தவெக தலைவர் விஜய் வந்து அறிக்கை
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
தம்பி விஜய்கிட்ட தம்பி விஜய்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தெலுங்கானால நான் இருக்கும்போது அவரோட படம் தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு, ஹிந்தில ரிலீஸ் ஆச்சு. அப்போ மும்மொழி கொள்கை பலமொழி கொள்கை உங்களை வியாபாரத்துக்கு இருக்கலாம்.
அப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுறதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஏப்பா, உனக்கு என்ன பைத்தியம் கித்தியம் பிடிச்சு போச்சா?
ஆனா மும்மொழி கொள்கை குழந்தைகளின் அறிவாற்றலுக்கு இருக்கக்கூடாதா?
ஏன்டா கூட கூட பேசுற? அறிவில்ல.
நீங்க சொன்னீங்களா? இல்ல, நாங்க தமிழ்ல மட்டும்தான் என்னோட படம் ரிலீஸ் ஆகும். ஏன்னா நான் தமிழன், நான் தமிழை போற்றுபவன். தெலுங்குலலாம் ரிலீஸ் பண்ணிடக்கூடாது, ரிலீஸ் பண்ணா நான் எதிர்ப்பேன் சொல்லலையே.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
அப்போ பல மொழி கொள்கை உங்களுக்கு தேவைப்படுகிறதை போல குழந்தைகளின் வருங்காலத்துக்கு பல மொழி கொள்கை தேவைப்படும்.
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா?
இதுலெல்லாம் நீங்க கருத்து சொல்லாதீங்க தம்பி, ஏன்னா நீங்க சொன்னா சரியா இருக்காது. இப்ப உங்களோட தெலுங்கு ரசிகர்கள் இப்ப என்ன சொல்லுவாங்க? அதனால நாம அப்படி சொல்லல.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
வாய்ப்புகளை அரசாங்க பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கொடுங்கள்.
சரி, இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்காத தமிழ்நாடையும் ஏத்துக்கிட்ட பீகாரையும் நான் ஒப்பிடுறேன். என்னோட டேட்டா கிடையாது, யூடிஐஎஸ்சி யோட டேட்டாவும் ஒன்றிய அரசினுடைய ரிப்போர்ட் படி உங்க தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை ஏற்றுக்கொண்ட பீகார் போன்ற மாநிலங்கள் இடைநிற்றல் அதிகமாயிருக்கு, டிராப் அவுட்ஸ் அதிகமாயிருக்கு. தமிழ்நாடு, கேரளா போன்ற புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளாத மாநிலத்தினுடைய இடைநிற்றல் விகிதம் குறைந்திருக்கு.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
சாமானிய ஒரு குழந்தை தமிழை தாண்டி இங்கிலீஷை தாண்டி கர்நாடகாவில் ஒரு வேலை வாய்ப்பு இருக்கு, கன்னடம் கற்றுக்கிட்டா அந்த வேலை வாய்ப்பு அந்த குழந்தைக்கு கிடைக்கும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
தெலுங்கானால ஒரு வேலை வாய்ப்பு இருக்கு, தெலுங்கு கத்துட்டா அந்த குழந்தைக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கேன், வேலையில போற ஓனர்
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
சோ வேலை வாய்ப்பை மற்ற குழந்தைகளுக்கு, சாமானிய மக்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு
நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
அவர்களுக்கு ஆற்றல் இருக்கிறது, கற்றுக் கொடுப்பதற்கு கல்வித்துறை இருக்கிறது. பின் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இதைத்தான் நாம் கேட்கிறோம்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கின்றார்கள்.
டேய், கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம், மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம்.
இப்படி வளர்ற கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும்.
புதிய தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால்தான் மத்தியிலிருந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படும் என்று சொல்வது சரியல்ல.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா? மகாபிரபு, என்னை நம்புங்கள், நான் உங்கள் நண்பன், என் மீது கோபம் வேண்டாம், நான் என்றும் உங்கள் ஆதரவாளன். சொல்லும் ஐயா.
மூஞ்சியும் முகரையும் மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே, இதில் கவசம் வேறு. முழிக்கின்ற மொழியை பார்.
இந்திய கட்டாயமா நீங்க படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு கல்விக்கு காசு கொடுப்போம், இல்ல நீங்க படிக்கிறத பத்தி கவலை இல்ல அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு. அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
ஆல்ரெடி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாய் வரி பணத்துக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் நமக்கு ரிட்டர்ன் வருது.
Thank you, thank you.
இதுல கல்விக்காக ஒதுக்கப்படுற இந்த அமௌண்ட் நீங்க பிஎம் ஸ்ரீ மூலியமா மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் கல்விக்கான ஒதுக்கீடுன்றது உங்களுக்கு பண்ணுவோம், இல்லைன்னா பண்ண மாட்டோம்னு இன்னைக்கு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, நீட்டி நீட்டி வாங்குறவங்க கையெல்லாம் விளங்காம போகணும்.
நாம ஒன்றியத்துக்கு வரியா கொடுக்குற பணத்துல இருந்து நமக்கு திருப்பி கிடைக்க வேண்டிய பணத்துக்கு இரவலா ஒண்ணும் கேட்கல, நமக்கு கிடைக்க வேண்டியதை தான் கேட்கணும். அதை கூட நாங்க கண்டிப்பா ஸ்டாப் பண்ணுவோம். நீங்க மும்மொழி கொள்கையை ஒத்துக்கல அப்படின்னா, ஹிந்தியை கட்டாய பாடமா மாத்தல அப்படின்னா உங்களுக்கான கல்வி ஒதுக்கீடு அப்படின்றது இல்லை அப்படின்றாங்க.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
மருத்துவமும் கல்வியும் எல்லா மனிதர்களுக்கும் அடிப்படையா கிடைக்க வேண்டிய விஷயம். முக்கியமா தமிழ்நாட்டுல எல்லா குழந்தைங்களும் இன்னைக்கு படிக்கக்கூடிய ஒரு நிலை மாறி இருக்கு.
என்ன எப்படி புலம்புற ஆத்தா மீனாட்சி?
அப்படிப்பட்ட இடத்துல கல்விக்கான காசை உங்களுக்கு தரமாட்டோம், அதுவும் நாம அவங்களுக்கு கொடுக்குற காசை திருப்பி கொடுக்கறதுக்கு இந்த பேச்சு பேசுறாங்க. ஒருவேளை நீங்க அதை கொடுக்குற வரைக்கும் நாங்க உங்களுக்கு வரி கட்ட மாட்டோம்னு சொன்னா உங்க நிலைமை என்ன ஆகும்?
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
இப்ப இந்தி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டுல நாற்பத்தி ரெண்டாயிரம் அரசு பள்ளிகள் இருக்கு. இப்ப இந்தி கட்டாயம் சொல்லி அப்படின்னு ஒரு ஜீவோ போட்டோம்னா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு இந்தி டீச்சரா போட வேண்டி வரும். நாற்பத்தி ரெண்டாயிரம் ஸ்கூல்ல நாற்பத்தி ரெண்டாயிரம் இந்தி டீச்சர் வந்து இங்க உள்ள வருவாங்க. அவன் மட்டும் தனியா இங்க வரமாட்டான், அவன் தன்னோட குடும்பத்தோட தான் கூட்டிட்டு வருவான். அப்ப நாற்பத்தி ரெண்டாயிரம் குடும்பங்கள் வந்து இங்க உள்ள குடியேறுவாங்க.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
நிலப்பரப்பு, அங்கே வாழ்ற மக்கள், அவர் பேசுற மொழி, இதை வச்சுதான் ஒரு இனம் உருவாகிறது.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
அந்த நிலப்பரப்பு அழிஞ்சு போனா கூட அந்த இனம் இருக்கும். ஆனா மொழி மொழி அழிஞ்சு போனா அந்த இனமே அழிஞ்சு போகும்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
நம்ம இளைஞர்கள் வரலாற்று, நம்ம லிட்ரேச்சர், இதெல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்.
இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்திய நாட்டை ஒழுங்குபடுத்த ஏதாவது வழி இருக்கா?
ரொம்ப பெரிய பிரச்சனை, ரொம்ப பெரிய கேள்வி. இது நம்ம நாட்டு ஜனத்தொகை ரொம்ப ஜாஸ்தி, highly populated country in the world. So இது வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
This is a really important matter and இது ரொம்ப தமிழ்நாட்டிற்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஸோ இன்னொன்று வந்து இங்க வந்து ஒரு காமன் லாங்குவேஜ் கிடையாது.
என்ன சொல்ற நீ?
நீங்க எந்த கண்ட்ரில பார்த்தா கூட காமன் லாங்குவேஜ் இருக்கும். And language plays a very important part as far as unity is concerned.
ஐயோ ஐயோ ஐயோ, இது வரைக்கும் இந்த அம்சம் எவனுக்குமே இருந்தது இல்லையேடா. நீ அதுக்குன்னே பிறந்தவ மாதிரி இருக்கிறியே.
நம்ம நாடுல மட்டும் எந்த நாடா இருந்தா கூட ஒரு காமன் லாங்குவேஜ் இருந்தா அந்த நாட்டோட முன்னேற்றத்துக்கு, ஒற்றுமைக்கு, வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது.
வெக்கமாக இல்லையா? கேவலமாக இல்லையா?
துரதிருஷ்டவசமா வந்து நம்ம நாட்டில் வந்து காமன் லாங்குவேஜ் வந்து கொண்டு வர முடியாது. ஸோ ஆக வந்து இப்போ வந்து எந்த லாங்குவேஜும் வந்து இங்கே திணிக்க முடியாது.
எப்படி?
முக்கியமாக வந்து ஹிந்தி வந்து திணிச்சா இங்கே நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, சவுத் இந்தியாவில் வந்து எந்த மாநிலமும் ஒத்துக்க மாட்டாங்க.
கேட்ட மாப்பிள்ள மனசு என்ன பாடுபடும். அழக்கூடாது மாப்பு, நமக்காக ஜனங்க இருக்காங்க. ஜனங்க நம்ம ஃபீலிங்ஸ முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
நீங்க ஆங்கிலம் கத்துக்கிட்டாதான் உங்க தொழில நீங்க முன்னேற முடியும்.
ஆமாங்க,
தமிழன் தமிழ் பேசினா மட்டும் தமிழ் வளராதுங்க. தமிழன் வளர்ந்தாதான் தமிழ் வளரும்.
அற்புதம் ஆவாரம்.
இப்போ இந்த மாடர்ன் யுகத்துல வந்து இளைஞர்கள் ஆங்கிலம் கத்துக்கிட்டு பல மாநிலங்களுக்கு போய் பல நாடுகளுக்கு போய் பேரும் புகழும் வாங்கினாது தமிழனுக்கு பேரு, தமிழுக்கு பேரு. சுந்தர் பிச்சை, சுந்தர் பிச்சையால யாருக்கு பேரு? தமிழனுக்கு பேரு, தமிழுக்கு பேரு. அப்துல் கலாமால யாருக்கு பேரு? தமிழனுக்கு பேரு, தமிழுக்கு பேரு.
அப்படியே நிறுத்து, அங்கே நிறுத்து, அங்கே நிறுத்து.
The Oscar award goes to
நான் சொல்றேன், இந்த கல்விக் கொள்கை நீங்க தவெக சொன்னதுனால கேட்கிறேன். மிஸ்டர் விஜயோட குழந்தை எங்க படிக்குது? இருமொழி கொள்கையிலையா, சமச்சீர் கல்வியிலையா? Tell me.
அத பத்தி பேசாத.
இந்த மந்திரிகள், கார்பரேஷன் வார்டு கவுன்சிலர் யாராவது தன் குழந்தைய சமச்சீர் கல்வியில சேர்த்திருக்காங்களா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
எல்லாரும் சாதாரண வார்டு கவுன்சிலருங்க, ரியல் லீடர்ஸ் இல்ல திமுக. அவங்க எல்லாரும் இந்த மும்மொழி கொள்கை பள்ளிக்கூடம் வச்சு பணத்துல புரண்டுகிட்டு இருக்காங்க. உங்க குழந்தைகள்லாம் மும்மொழி படிக்கும், நாலு மொழி படிக்கும், வெளிநாட்டுல படிக்கும். ஆனா சாதாரண இவங்க எங்க தடுக்கிறாங்க? ஓரளவு மிடில் கிளாஸ் அண்ட் எபவ் இருக்கிற உங்களோட குழந்தைகள் பிரைவேட் ஸ்கூல்ல ஹிந்தி சம்ஸ்கிருதம் படிக்கிறதை இவங்களால தடுக்க முடியல.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
கார்பரேஷன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற என் ஏழை தொழிலாளி விவசாயியின் குழந்தைகளை நீங்க குறவளைய நெரிப்பீங்க.
இவெல்லாம் என்ட்ரி ஆவ தெரிஞ்சிருந்தா நான் இறக்கி கூட வந்திருக்க மாட்டேன்.
படிக்காதே, என்ன புத்திசாலித்தனம் இது? யாரா இருக்கட்டும், அது not for mister Vijay. இந்த இருக்கின்ற இருமொழி கொள்கை நாங்க தொடர்வோங்கிறவங்க எல்லாரும் நாளை காலை உங்க குழந்தைய அந்த ஸ்கூல்லேருந்து விட்ரா பண்ணி முனிசிபல் ஸ்கூல்ல சேருங்க.
லூசு பயலே, பெரிய இவனா நீ? லாயர் மாதிரி கேள்வியா கேட்டுட்டு இருக்க. ஆளும் மூஞ்சும் உன் ட்ரெஸ்.
என் பேரம்பேத்தி கூட சென்ட்ரல் ஸ்கூல்ல படிக்கிறது, கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் தான். ஆனா உங்க பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து என் குழந்தைய படிக்க வைக்க முடியாது. யார் ஒரு லட்சம் பணம் கொடுக்கறது? இது வருஷத்துக்கு மூவாயிரம் நாலாயிரம்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்ப அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger.